நான் எம் ராஜேந்திரன், கோவை மாவட்ட கலைஞர் அனைத்து மொத்த காய்கனி வியாபாரிகள் சங்கம் தலைவர். இந்த எம்ஜிஆர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மொத்த வியாபாரம் ஒரு நாளைக்கு இந்த பாலம் வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நூறு லோடு ச காய்கனிகள் சரக்கு வந்துட்டு இருந்தது. இந்த நூறு லோடு ஐநூறு வாகனங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஏற்றி செல்லப்பட்டிருந்தது, முக்கியமாக கேரளாவுக்கு. அரசின் வலியுரைப்படி கல கலெக்டர், மாவட்ட விவசாயத்துறை, அக்ரி டிபார்ட்மெண்ட், நாங்கள் இதை முன்னெச்சரிக்கையாக முன்னமே ஒரு மூணு ஆண்டு காலமாக டிகே மார்க்கெட், எம்ஜிஆர் மார்க்கெட் வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள் ஒரு எண்பத்தஞ்சு பேர் திருமலையம்பாளையம் நகரத்துக்கு வெளிப்புறமுள்ள திருமலையம்பாளையம் பகுதி பஞ்சாயத்தில் ஒன்பது ஏக்கரா பூமி இந்த வியாபார கோடவுனாக யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கியிருந்தோம். அரசின் நோக்கமும் அதே இருந்த காரணத்தினால கலெக்டர், விவசாயத்துறை மற்றவர்கள் பார்வையிட்டு விவசாயிகள், வியாபாரிகள், அரசு பிபிபி மோடு அடிப்படையில் மார்க்கெட் நவீன முறையில் ஆரம்பிக்கலான்னு தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வரைபடம் மற்ற டிடிசிபி அப்ரூவலுக்கு உண்டான ஆவணங்களெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு கோவை ஆட்சியாளர், டிடிசிபி ஜாயிண்ட் டைரக்டர் ஒப்புதல் வழங்கி சென்னை டைரக்டர் ஆஃப் டிடிசிபிக்கு அனுப்பப்பட்டு நல்ல முறையாக அது முன்னேறி கொண்டிருக்கும். இச்சமயத்தில் மூணு மாத காலத்துக்கு எங்கள் எதிர்ப்புறமுள்ள இந்த ரோட்டில் வாகனங்கள், கனரக வாகனங்கள் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் கேரளாவுக்கு தான் தொண்ணூறு பர்சன்ட் காய்கனிகள் போயிட்டுருக்கு. திருமலம்பாளையத்தில் ஏற்படுத்தும் பட்சத்தில் இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வர்ற வந்து எடுத்து செல்லக்கூடிய குறைஞ்சது ஆயிரம் கனரக வாகனங்கள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கும், எங்கள் வாடிக்கையாளர்கள் எல்லாம் கர்நாடகா, மைசூர், ஒட்டஞ்சத்திரம் போன்ற பகுதிக்கு போயிட்டாங்க. இங்கே முற்றிலும் எங்களுக்கு வியாபாரம் இல்லை. அந்த பகுதியில் எங்களுக்கு வழங்கும் பட்சத்தில் நாங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய இடம் தமிழ்நாட்டிலே மிக பிரபலமான தக்காளி விளையக்கூடிய நாச்சிப்பாளையம் பகுதி. அதே மாதிரி நாட்டு காய்கறிகள் விவசாயிகளும் இந்த இது கவனத்தில் கொண்டு அரசிடமும் எங்களுடைய இந்த கோரிக்கை உடனடியாக நிறைவேற்றும் பட்சத்தில் இந்த பண்டிகை காலம், கல்யாண சீசன் போனது வரும்போது சுலபமாக வியாபாரத்துக்கு விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கக்கூடியதும் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரம் மீட்கவும் வசதியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு தாழ்மையுடன் தற்காலிகமாக அந்த இடத்துல வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான அனுமதியும் ஒத்துழைப்பும் தருமாறு அரசிடம் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.